அவனை கேளுங்கப்பா.
என்ன பிரச்சனை அது சொல்லு ஃபர்ஸ்ட்.
அவன் அவளையும் கேள்வி வைப்பா.
ரப்பர் பள்ளியை பிச்சு போட்டியா?
கொஞ்சம் தான் பிச்சை அன்னைக்கு தான் அப்படி வருவோம். எனக்கு வயசு ஆகுறதுனால.
என்ன பிரச்சனை அது சொல்லு ஃபர்ஸ்ட்.
அவன் அவளையும் கேள்வி வைப்பா.
என்னடி பிரச்சனை?
சட்டையை கீழே போட்டு.
சட்டை கீழே போடுமா. எதுக்கு அழுவுற? என்னாச்சு?
அவனை கேளுங்கப்பா.
என்னம்மா பிரச்சனை?
நீ சொல்லு.
நீ சொல்லு, என்ன பிரச்சனை?
அப்பா நான் ஒண்ணு பண்ணல, இப்படி இப்படிலாம் பண்ணேன்,
ஒண்ணுமே பண்ணல. அப்படி பண்ணினா அப்படி என்ன பண்ண?
இப்படி பண்ணேன்,
அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன பண்ண? எதையாவது பிச்சு போட்டியா?
இப்படி இல்லை, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சோண்டா சுட்டேன், கொஞ்சோண்டா பிச்சை.
ஆ ஆ என்னத்த பிச்ச?
ரப்பர் பாம்பு இல்லை, ரப்பர் பள்ளி எல்லாம் கொஞ்சம் பிச்சை,
லப்பர் பள்ளியை பிச்சு போட்டியா?
கொஞ்சோண்டா பிச்சை. அவன் பண்ணிட்டானே.
என்ன பண்ணாங்க அம்மா?
தெரியல அவளே. எனக்கு அந்த லப்பர் பிச்சு போடுறதா தெரிஞ்சுட்டு அவள்தான் தெரிஞ்சுட்டு அவள்தான்.
அதுக்கா நீ அழுதுட்டு இருந்த?
அப்புறம் அவளுக்கு என்னென்ன நடந்துச்சு என்னென்ன நினச்சுன்னு அவள்கிட்டயே கேளுங்கப்பா.
புரியல, தெளிவா சொல்லு. ட்ரெஸ்ஸை கீழே போடு ஃபர்ஸ்ட்.
என்ன
என்ன நடந்துச்சு சொல்லு. பாப்பா மறந்துருச்சான்.
வள்ளியை பிச்சு போட்டுருச்சு.
ஆ
திட்டிட்டு விட்டுட்டேன். அப்புறம் எப்படி பாப்பா இதை பிச்சை இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு கேட்டா சிரிச்சிட்டு, இப்பெல்லாம் பொருளை வேஸ்ட் பண்ணாத பாப்பா, அம்மா அழுதுருவேன்.
ஆ ட்ரெஸ்ஸை கீழே போடுமா. அம்மா அழுதுறேன்னு சொன்னதுக்கா நீ அழுவுற? அழுவுறேன்னு அழுதுறேன்னு சொன்னதுக்கே நீ அழுவியா? அப்ப அப்பா அழுதா என்ன பண்ணுவ?
அழுவேன் அழுவேன்.
ட்ரெஸ்ஸை வாயிலிருந்து எடு. அப்பா அழு அழுதா நீ அழுதுருவியா? ட்ரெஸ்ஸை கீழே போடு.
வயசான அம்மா யார் மாதிரி ஆவான்னு சொல்ல அப்பாட்ட. வயசான அம்மா யார் மாதிரி ஆவா?
ஆயா மொட்டை மல்லி ஆயா,
எந்த ஆயா மாதிரி?
மருதம்பலாயா மாதிரியா?
மொட்டை மல்லி மொட்டை
மொட்டாயா மாதிரி. மொட்டாயா மாதிரி நான் ஆயிட்டேன்னா நீ என்ன பண்ணுவடா?
அழுவேன் அழுவேன்,
ஏன் அம்மா ஆயாவனா இவன் நீ அழுவ?
நானும் அழுவேன்
அது வயசாயிடுச்சுன்னா எல்லாருமே வயசானவங்களா ஆக தான் செய்வாங்க. அதுக்கு அழுவாங்களா?
அழுவேன் வல் அழுவேன்
வாயில இருந்து எடுமா, துணி எடுமா. ஏன் அழுவ? எல்லாருமே எல்லாருமே எல்லாருக்குமே வயசானவ தானே தெரியும் செய்யும்.
இல்ல
நான் கூட தான் தாத்தா மாதிரி ஆயிடுவேன். அப்ப என்ன பண்ணுவ?
அழுவேன் அழுவேன்.
எதுக்கு அழுவ? நான் தாத்தா மாதிரி ஆயிட்டா நீ அம்மா மாதிரி பெரிய பிள்ளை ஆயிடுவ.
குட்டி பிள்ளையாதான் இப்போ கொஞ்ச நாள் கழிச்சுதான் பெரிய பிள்ளை.
குட்டி பிள்ளையா இருக்க மாட்டேன். நான் தாத்தா மாதிரி ஆயிட்டேன்னா நீ வந்து அம்மா மாதிரி பெரிய பிள்ளை ஆயிடுவ.
நான் ஆமா
நானா நானும் அப்பாவும் அண்ணன் ஆயா மாதிரி ஆயிடும். வயசாயிடும் ரொம்ப.
ஆவாது எனக்கு தெரியும்,
அப்ப நீ தான் பாத்துக்கணும் எங்களை.
நீ எங்களை பாத்துக்குவியா ரெண்டு பேரையும்?
பாத்துக்குவேன். ஆனா
எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு, கண்ணில் தண்ணி வருது.
நீங்க பண்ணா அவங்களுக்கு தான் அப்படி வரும்.
வாயில இருந்து ட்ரெஸ் எடு.
போங்க.
சரி, எங்களுக்கு வயசு ஆகாது, வயசு ஆகாது தங்கம். ம், நான் அம்மா மாதிரி தான் இருப்பேன், சரியா? சரி, நான் அம்மா மாதிரி தான் இருப்பேன், அழுவாது. சரி, அழுவக்கூடாது. சரிடா, வயசு ஆகாதுடா, அழுவக்கூடாது. சரி, திரும்ப இங்க பாரு, அம்மா பாரு. சரி சரி, அழுவக்கூடாது. சரி, கடைக்கு போயிட்டு வா, போ, பால் வாங்கிட்டு. அங்க பாரு, ஆயா மாம்பழம் கொடுத்துருக்காங்க, நாளைக்கு கட் பண்ணி சாப்பிடுமா?
அது வீணா போதும் படி.
உங்க அம்மா அம்மாவுக்கு வயசாகாது, ஆனா எனக்கு வயசாயிடுமே.
சரி திரும்ப. சரி அம்மா பாரு, திரும்ப திரும்படா, அம்மா கிட்ட உட்கார்றா. இருங்க, பஸ் என்ன தர. எதுக்கு வயசானா நீ அழுவுற? எங்களுக்கு வயசானா உனக்கு என்னடா? கையெடு. எங்களுக்கு வயசானா உனக்கு என்ன? நீ பாத்துக்கணும் எங்களை வயசாயிடுச்சுன்னா. அஹ் நல்லா பாத்துக்கணும்.
எனக்கும் வயசு எனக்கு வயசாயிடுச்சுன்னா நான் பெரிய சாமி தாத்தா மாதிரி ஆயிடுவேனே.
அழுவக்கூடாது. வயசானா நீ தான் பாத்துக்கணும் குழந்த மாதிரி எங்களை. நீ எப்ப பெரிய பிள்ளைங்க? அதுக்கெல்லாம் அழுவாங்க அப்புறம் நாய்க்குட்டி. எங்களுக்கு என்ன வேணாலும் நீ தான் வாங்கி தரணும். அப்புறம் உங்ககிட்ட தான் நாங்க கேட்போம், எனக்கு இது வேணும் பாப்பா, எனக்கு வாங்கி கொடுறா அப்படி கேட்போம். வாங்கி தருவியா? ம், வாங்கி தர மாட்டியா?
இப்பதான் நீ சின்ன பிள்ளையா இருக்க. நாங்க எங்க ரெண்டு பேருக்கும் வயசாயிடுச்சுன்னா நீ வந்து அம்மா மாதிரி பெரிய பிள்ளை ஆயிடுவ.
அப்ப நீ எல்லாமே வாங்கி தரணும், சரியா? பாத்துக்கணும். ம், பண்ணுவியாடா? பூ ஊட்டி விடுவியா? ம் ம் நான் எப்படி ஊட்டி விட முடியும்? அதெல்லாம் ஊட்டி விட முடியாது, வயசாயிடுமே. நல்லா சாப்பிட கூட தெரியாது அப்ப எனக்கு, கண்ணே தெரியாது எனக்கு. நீ தான் எல்லாமே பண்ணி விடணும். பண்ணுவியா? பேசுற வாய் திறந்து சொல்லு, என்னாச்சு? எதுக்கு அழுகுற?
எனக்கு வயசாகுறதுனால.
எனக்கு வயசாகிறதுனால அழுவுறியா?
ஆமா.
எனக்கு வயசானா உனக்கு என்ன?
ம்?
அனுப
ஏன் அழுவ?
அனு
எனக்கு வயசாகிறதுக்கு நீ எதுக்கு அழுவுற? ஏஜ் ஆயிட்டே இருந்துச்சுன்னா வயசு ஆகதான் செய்யும் எனக்கும் அப்பாக்கும். வருஷங்கள் கடக்குது இல்ல, வருஷங்கள் போக போக எனக்கும் அப்பாக்கும் வயசாகிட்டே தான் இருக்கும். நீங்க நீயும் தம்பியும் பெரிய பிள்ளை ஆயிட்டே வருவீங்க.
நம்ம
ம் ம் எதா இருந்தாலும் வாயை திறந்தா பேசணும். சொல்லு, நீ எதுக்கு ஃபீல் பண்ற?
மொட்டாய மாதிரி ஆளுநம்மா.
ம்?